ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே கிளம்புறோம்னா கண்காட்சிக்கு போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் போய் உள்ளே போயிட்டு நாங்கள் காத்துறோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் உள்ள கதறி சிங்கம் புலி அதெல்லாம் இருக்கும். அப்பா மாதிரியே பெரிய கொரில்லா கொரில்லா இருந்துச்சா, அதை நான் பார்த்து தந்தேன்.
பார்த்தீங்களா எப்படி என்னை கலாய்க்கிறான்னு? அந்த எக்ஸிபிஷன் வாசலில் ஒரு கொரில்லா மாதிரி இருக்கும். நான் அங்கே போனதை காட்டுறோம். ஆக்சுவலாக நாங்கள் அங்கே லோக்கலில் ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க, ப்ளஸ் மேஜிக் ஷோவும் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு தான் கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போகிறேன் என்னையே என்ன கலாய் கலாய்க்கிறான் பாருங்க. அங்கே கிளம்பும் போது சரி அப்படியே ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு
அப்பா அப்பா உன்னை கூப்பிட்டு போக மாட்டான்.
அங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லலான்னு தான் அவங்கள கேமரா ஆன் பண்ணா, இல்லை நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சான். சரிப்பா பேசுப்பான்னு சொல்லி தான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தேன். பைப்பில் என்னையே கலாய்க்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அங்கே போயிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம்.
தம்பி சொன்ன எக்ஸிபிஷனுக்கு வந்து வந்தாச்சு. நம்ம வீட்டிலேருந்து ரொம்பவே பக்கம்தான், தூரம்லாம் கிடையாது. அதனால் சீக்கிரமாகவே வந்துட்டோம். இந்த தம்பி வேற இங்கே போகணுன்னு சொன்னதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப போட்டு நச்சரிச்சுட்டே இருந்தான். சீக்கிரம் கிளம்புங்க சீக்கிரம் கிளம்புங்க. அவனை வேற ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரெடி பண்ணிடுறோமா, அவங்க வேற ஏதோ ஒரு குரூப் கால் மீட்டிங்கில் இருந்தாங்க. சரி அதுக்குள்ளேயே வந்து நான் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக தான் கிளம்பிட்டு இருந்தேன். இவனை ஃபஸ்ட்டு வந்து குளிக்க வச்சு ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன்னா என்னை போட்டு பாடாப்படுத்திட்டான். சீக்கிரம் ரெடி ஆகும், டைம் ஆகுது டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். வண்டியெல்லாம் வந்து ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு அந்த கூட்டத்தில் போயிட்டு எப்படியோ டிக்கெட் வந்து வாங்கிட்டாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி ருபீஸ் போல் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் தேர்ட்டி ருபீஸ் போல் இருக்குது. அதுக்கப்புறம் போயிட்டு நாங்கள் உள்ளே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்க போனோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலிஃபேண்ட்டு லைன் அந்த அதெல்லாம் வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒரிஜினலாக நிற்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காதுங்க. இந்த மாதிரி எங்கேயாவது போகணும் அப்படின்னாலே அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவன் முகத்தில் மொத்த சந்தோஷமும் அன்னைக்கு தான் தெரியும். அவ்வளோ ஹாப்பியாக இருப்பான். அன்னைக்குமே வந்து அப்படி தான் ரொம்ப ஜாலியாக இருந்தான். அதை காட்டி இதை காட்டி அங்கே பாருங்க இது பாருங்க அதை பாருங்கன்னு சொல்லி ரொம்ப குஷியாக இருந்தான். இது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. ஒன் பை ஒன்னாக அப்படியே நான் பொறுமையாக வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்தேன்.
இது மட்டும் பார்க்க தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருந்தது. இது சோட்டா பீம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த கார்ட்டூனில் வர்றது தானே. அது பார்க்க நல்லா தானே இருக்கும். இது ஏன் இவ்வளோ கொடூரமாக பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி பார்க்க முறைச்சிக்கிட்டு பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இந்த மான் பாருங்களேன், அழகாக தலையாட்டிக்கிட்டு இது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இந்த கடைங்கெல்லாம் இருந்துச்சு. நம்ம லேடிஸ்க்கு தேவையானது, அப்புறம் குழந்தைங்களுக்கு, அப்புறம் ஏதோ ஏதோ பாத்திரம் என்னென்னமோ இருந்துச்சு. நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. நாங்கள் எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு போகல. உள்ளே ஃபஸ்ட்டு போயிட்டு அவனை விளையாட வச்சு அவனை நல்லா ஹாப்பியாக்கிட்டு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வந்தால் தான் நம்ம ஏதாவது சும்மா ஏதாவது ஒன்று ஒன்று பார்க்கலாம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த போட் ரைடா இது எப்படின்னு எனக்கு தெரியல. இதில் இருக்கிற பேர்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ நான் சொல்கிறேன், தப்பாக இருந்தால் திட்டாதீங்க. இது ஃபஸ்ட்டு போனால் ஜாலியாக இருந்துச்சு போல இருக்கு, நல்லா குஷியாக இருந்தான். என்ன ஒன்றுன்னா அவனுக்கு அதை வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு கை வலி வந்துருச்சுன்னு சொல்லிட்டான். கொஞ்ச நேரத்தில் இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல், அப்போ தான் வந்து அதை அடுத்த இடத்துக்கு வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். ஆனால் அவனுக்கு ரொம்ப நேரம் வந்து பண்ணிகிட்டே இருந்தது, கை வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னதும் அதுக்கப்புறம் இவங்க வந்து தூக்கிட்டாங்க, போதும் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு அஞ்சாறு குழந்தைங்க தான், அதிகப்படியாலாம் வைக்கல, ஏன்னா ஸ்பேஸ் இல்லை அப்படிங்கிறனால ஒரு அஞ்சாறு குழந்தைங்களை மட்டும் இந்த மாதிரி போக வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆசை தீர விளையாண்டுட்டான். ஒரு வழியாக கை வலிச்சதுக்கு அப்புறம் தான் தலைவன் வெளியே வந்தான். அதுக்கப்புறமா சரி கொஞ்சம் மேஜிக் ஷோ ஏதோ நடக்குதுன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு அது போயிட்டு என்னன்னு பார்ப்போம், அது முடிய போகுதுன்னு சொன்னதால சரின்னு போயிட்டு அதை பார்க்கலான்னு போயிருந்தோம். எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னென்னமோ பண்ணாங்க. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மேஜிக் ஷோ வந்து கொஞ்சமாக பார்த்துட்டு அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ட்ரெயினில் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து டிக்கெட் எடுத்து அங்கே உட்கார வச்சு அனுப்பியிருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. இதில் போகிறப்ப தான் என்னென்னமோ ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தான். இப்படின்னா ஊன்னா ஆனா ரொம்ப குஷியாக இருந்தான். இதில் போனப்போ தான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னான். இது கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் இருந்தது, ரொம்ப வேகமாக இல்லை குழந்தைங்கள வச்சு போகிறதுனால. அப்புறமா இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் போகணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆனால் தம்பியை வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போக முடியாதுல்ல, அதனால சரி இன்னொரு நாள் வேணால் தம்பியை விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவனை மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா இடத்துலையும் விளையாட வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஏதோ கேம் மாதிரி போல். எப்படின்னா அந்த பால் வந்து கரெக்டாக இந்தந்த நம்பரில் போயிட்டு விழுந்தா அந்த நம்பரெல்லாம் கவுண்ட் பண்ணிவிட்டு என்ன வருதோ அங்கே வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு டைம் விளையாண்டதும் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. தம்பி தான் ஃபஸ்ட்டு விளையாண்டான். அவனுக்கு வந்து இந்த சும்மா அந்த வெங்காயம்லாம் வைக்கிறோம் பாருங்களேன், அந்த மாதிரி கூட மாதிரி சின்னோண்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எனக்கும் ஆசையாக இருந்துச்சு, சரி சும்மாவாவது நம்மளும் விளையாண்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணேன். எனக்கு வந்து ஒரு மக்கு கொடுத்தாங்க, குளிப்போம்ல அந்த மக்கு. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வெளில வந்தோம். அடுத்ததாக தம்பியை வந்து இதில் போயிட்டு விளையாட வச்சோம். இதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். இதில் வந்து எப்படின்னா ஏறி ஏறி நம்ம இந்த சைட்லேருந்து வந்து அப்படியே தானாக இறங்கி வர மாதிரி. இது பார்க்க வந்து அந்த அளவுக்கு பெருசாக தெரில. ஆனால் பசங்க அதில் விளையாடும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஆனால் தம்பிக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ட்ரெயினில் போனான் பாருங்களேன், அதுவும் பிடிச்சிருந்தது, இதுவும் பிடிச்சிருந்தது. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தான் இதை விளையாடும் போதெல்லாம். இது முடிச்சுட்டு அடுத்து வேற என்ன விளையாடலாம், வேற எதில் விடலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம் ஒன் பை ஒன்னாக. ஏன்னா கொஞ்சம் சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து அனுப்ப முடியும்ல, தனியாக வேற அவனை அனுப்புறதுனால அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இந்த காரில் வந்து போனால், இதில் போகிறப்ப தான் கொஞ்சம் பயந்துட்டான். ஏன்டா ஒரு மாதிரி உன்னோட ஃபேஸ் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். இடையிலே நிறுத்தி நாங்கள் கேட்குறோம். அங்கே பேய் வீடுன்னு சொல்லிட்டு வேற இருந்துச்சு, ஒரே சவுண்டாக இருந்தது. அங்கே ஒரு பிக்சர்லாம் பேய் பிக்சர் மாதிரிலாம் ஒட்டியிருந்தாங்களா, அதை பார்த்துட்டு கொஞ்சம் பயந்துட்டான் போல். அதுக்கப்புறம் அவனை இடையிலேயே அதுலேருந்து கூட்டிட்டு அதுக்கு இதுக்கு போகணுன்னு சொல்லி சொன்னான். சரி இதில் வந்து பெரியவங்களோட தான் போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் லாஸ்ட்டாக உட்காந்துருக்கோம் பாருங்கள். அவங்க தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு வழியாக தம்பிக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம். இது எல்லாமே வந்து வீடியோவோட லாஸ்ட்டில் அவன் சொல்லியிருப்பான், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதால் அது வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வர வழியிலே பார்த்தீங்கன்னா வந்து வண்டியோட பேக் வீலில் வந்து ஏர் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னன்னு தெரில, பஞ்சரா என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு கடையில் பார்த்தோம். அதையும் வந்து அவனே அங்கே வந்து பேசியிருந்தான். அது வந்து சவுண்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்கிறதுனால வந்து கேட்கல, அதனால் நானே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டேன். அப்புறமா வந்து சரி வரும்போதே வந்து தம்பிக்கு வந்து ஏதோ சாண்ட்விச் கேட்டான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு சரி பீஸா வாங்கிட்டு நைட் அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிடலான்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கிடையிலே வந்து டோனட் கேட்டிருந்தான். டோனட் வேணும்னு சொல்லி கேட்டதால அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா எனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறாரு. நான் ஃபலூடா கேட்டேன், எதுவும் கொடுக்கலன்னு கேரி பேக்கை கடிச்சு தின்னுட்டு இருக்கேன்.
இது பாருங்க, கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சுன்றதுனால நான் தான் வீடியோ ஷூட் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா டோனட் வந்து தம்பி கேட்டான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கியிருந்தாங்க. அவன் வந்து கொடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து கொடுக்காம அவன் தான் சாப்பிட்டுட்டு இருந்தான், அவனுக்கு மட்டும் ஊட்டிட்டு இருந்தாங்களா. இடையிலே இவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வாயில எடுத்து எடுத்து கடிச்சிட்டு அவனை நீ அங்கே பாருப்பா அங்கே பாருப்பா, ஆகாஷ் மாமா நிற்கிற மாதிரி இருக்கா, அங்கே பாரு யாரோ நிற்கிற மாதிரி இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி அங்கே நிற்கிற பசங்களை காட்டி திரும்ப வச்சுட்டு இவங்க டக்கு டக்குன்னு கடிச்சிட்டு அழகாக மென்னுட்டு இருந்தாங்க. அதை தான் சரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு இருந்தேன். லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணாங்க, தம்பி அப்பா கொஞ்சம் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ம் அப்படின்னு சொன்னானே, ஏ ஒத்துக்கிட்டாண்டி, இதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான்.
இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னல, அங்கே போயிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். சாண்ட்விட்ஜு அங்கே அங்கே நான் மட்டும் டோனட்டு சாப்பிட்டேன்.
வீட்டில் இப்போ வந்து பார்சல் வாங்கிட்டு வந்தேன். என்னன்னு தெரியுமா? பீஸா சாண்ட்விச் வாங்கிட்டு வந்தான். போகிற வழியில ஒரு கடை இருந்துச்சா, இந்த இந்த பென்சில் வாங்கினேன்.
அது போகிற அது போகிற வழி கடை இல்லைப்பா, நம்ம அந்த அங்கே போனோம்ல, ஆ அங்கே
கடைக்குள்ளேயே இருந்துச்சு கடை. அது அங்க அங்க வந்து ஒரு பென்சில் வாங்கினேன். எழுதி
நல்லா காட்டு, எப்படி இருக்கு நல்லா காட்டு.
இந்த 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 பென்சில் இந்த பென்சில் எழுதிட்டு இந்த இதுல எதுவுமே தெரியாது எழுத. அதான் இந்த லைட் அடிச்சு பார்த்தா தெரியும். நாங்க உனக்கு நாங்க உனக்கு இது காமிக்கிறோமா?
அப்புறமா அப்புறமா காட்டலாம். நீ சும்மா என்ன வாங்கணும்னு மட்டும் சொல்லு போதும்.
இல்லை நான் காமிக்கிறேன்.
அடுத்த டைம் ஆகும், ரொம்ப லென்த்தாக போகும்பா, போதும். அடுத்து என்ன காட்டினப்பா? சே வாங்கின பாரு.
அடுத்ததா அடுத்தது அடுத்தது
வர வர ரொம்ப வீடியோவுக்கு பேசுறதுக்கு நல்லா கற்றுக்கிட்டான்.
அப்புறம் வந்து அந்த கடையிலேயே வந்து ஒரு பெரிய பென்சில் வாங்கணும்.
ஆ
இந்த பென்சில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால வாங்கணும்.
ஆ
இது எனக்கு பிடிச்ச கலரு, இது நல்லா இருக்கும் எனக்கு.
ஆ ம்
அதே மாதிரி அம்மாவுக்கு ஒரு தோடு, ஒரு ஒரு ரெண்டு தோடு வாங்கினோம்.
ரெண்டு தான், அது ஒரு செட்டு ரெண்டு.
ஒரு செட்டை ஒரு செட்டை அப்படி அப்புறம் எனக்கு ஒரு ரப்பரு ஒரு ரப்பரு.
ஆ ம் ம்
இது வந்து இந்த ரப்பரை வந்து நான் பார்த்ததே கிடையாதா, இப்போதான் வாங்கியிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம்.
ம் ம் அது லிப்ஸ்டிக் மாதிரியே இருந்தது, அதனால அது வேணும்னு சொல்லி சொன்னான்.
பாய்.
இது சும்மா ஒரே ஒரு ஜிமிக்கி நல்லா இருந்துச்சு. நமக்கு இந்த இது தோடுனா ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து எனக்கு ஜிமிக்கி தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜிமிக்கி தான் நல்லாவும் இருக்கும். நல்லா இருக்குல்ல? சும்மா அதை மட்டும் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே இவங்க சொன்னாங்க பீஸா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
எப்பா அம்மா எப்பா ஏமாத்திட்டானோப்பா, ஒண்ணுமே இல்லப்பா உள்ள ஏமாத்தி.
இதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். அது பெண்ணுப்பா, உனக்கு தெரியல ஓப்பன் பண்ண, நான் தரேன் தரேன் இரு.